ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒயர் பேக்குக்கு கைப்பிடி எப்படி வந்து சொருகுறாங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து கைப்பிடி வந்து பின்னி முடிச்சிருக்கேன். ஃபுல்லாகவே முடிச்சுட்டு நாட் போட்டு எடுத்திருக்கேன். இதோட வீடியோ வந்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து க்ரீன் கலர் ஒயரை அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஒயரை வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே சொருகிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரோஸையும் க்ரீன் ஒயரையும் வந்து தனியாக பிடிச்சிக்கிட்டோம். சென்டரில் இருக்க ஒயரை வந்து ஃபுல்லாக அப்படியே ஒன்றா சேர்த்து பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு க்ரீன் ஒயரை வந்து அடியில் விட்டு இந்த சைடு கொண்டு வந்துடும். அதே மாதிரி இந்த சைடு இருக்க க்ரீன் ஒயரை அடியில் விட்டு கொண்டு வந்துட்டு நல்லா உள்ள ஒரு சுற்றி சுற்றி டைட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து ஒரு நாட் போட்டு வச்சிருக்கோம். இப்போ இந்த ஒயரை வந்து இந்த சைட்லேருந்து செவன், மேலேருந்து ஃபைவ். இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து சொருக போகிறோம்.
இதில் நம்ம எடுத்துக்கலாம். சொருகிட்டு இப்போ இதை வந்து உள்ளே வந்து நான் வந்து நாட் போட போகிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளே நாட் போட்டுட்டு இப்போ நம்ம ரிமைனிங் இருக்க மீதி ஒயர் இருக்குல்ல, இதை வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம். ரெண்டாக பிரிச்சுட்டு இதையும் நம்ம வந்து உள்ளே வந்து இப்போ சொருக போகிறோம். இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு நாட் போட்டு எடுத்துக்கிறோம். டைட்டாக நல்லா ஒரு நாட் போட்டுட்டு இப் இப்போ உள்ளே இருக்க ஒவ்வொரு ஒயருமே நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து உள்ளே சொருக போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் எடுத்துகிட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து உள்ளே வந்து ஒரு அஞ்சாறு லைனுக்கு நம்ம வந்து சொருகிக்கலாம். ஒவ்வொரு ஒயரும் நம்ம இது மாதிரி தான் ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஒரு அஞ்சாறு லைன் நம்ம சொருவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நான் ரெண்டு பேகு கைப்பிடி வந்து ஃபுல்லாக வந்து பின்னி முடிச்சிட்டேன். பின்னி முடித்த வாட்டி நான் இந்த மாதிரி துண்டு ஒயர் நான் வந்து இந்த லென்த்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இதில் இந்த மாதிரி போட்டுட்டு உள்ளே விட்டுட்டு இதை வந்து நம்ம மறுபடியும் வந்து ஒரு நாட் போட்டு இப்போ சொருகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பேக் வந்து கைப்பிடி வந்து ஃபினிஷிங் ஆகும். இப்போ இந்த ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து உள்ளே சொருகிக்கலாம். அது எப்படி சொ சொருகணுமோ அதே மாதிரி இதையும் வந்து சைடில் சொருகிக்கலாம். அதே மாதிரி மேலே ஒன்று கீழே ஒன்று அந்த துண்டு வயரை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு நாட் போட்டுட்டு உள்ளே வந்து சொருகிக்கலாம். இதே மாதிரி தான் ரிமைனிங் இருக்க த்ரீ சைடும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி தான் நம்ம வந்து கைப்பிடி வந்து உள்ளே சொருகி பின்னி முடிப்போம். இந்த வீட் கைப்பிடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.